ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா நாற்று வந்து நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு. நடுறதுக்கு நல்லா பறிக்க வந்துருச்சு. இப்போ பறித்து பார்த்தேன், பார்த்தீங்களா பறித்து முடிஞ்சு வச்சுருக்கிறேன். இருபத்தேழு நாள் ஆச்சு. நாளைக்கு இருபத்தெட்டாவது நாள். நாளைக்கு பிடுங்கி நட்டோம்னா நல்லா விளையும். பார்த்தீங்களா வயல்லாம் உழுது போட்டாச்சு. நாளைக்கு நட வேண்டியதே. சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க பயிர். உங்களுக்கு நல்லா நெல் விளையன்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கங்க. இருபத்தெட்டு நாள் பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்து நாளைக்கு பிடுங்கி நட்டுற வேண்டியதே. எப்படி இருக்கு பாருங்க, பச்சை புள்ள மாதிரி இந்த நாற்று. பார்த்தீங்களா நல்லா உழுது போட்டாச்சு. இது ஒரு ஏக்கரு நல்லா உழுது போட்டிருக்கு. நாளைக்கு பிடுங்கி நட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி இருபத்தெட்டாவது நாள் முப்பது நாளைக்குள்ளே பிடுங்கி நடங்க, நல்லா வரும் பயிர். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி பரம்படிக்கிற மிஷின், பரம்படிப்பா மாடை வச்சு சமமாக இருக்கும் தர. இப்போ பரம்படிக்கிற மிஷின்லாம் கிடையாது. பாருங்க உழுது போட்டிருக்கா, பார் பாராக உழுது போட்டிருக்கா. அதெல்லாம் நல்லா கையை வச்சு தள்ளிட்டு மம்மட்டியை வச்சு சமப்படுத்தி அப்புறமாதே நடணும். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை காற்று சூப்பராக அடிக்குது பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. மாமரம், இது நெல்லிக்காய் மரம், முழு நெல்லிக்காய் மரம், அது மாமரம் எல்லாம் இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா இது மாமரம்.
ம் ஒருத்தர் அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மேய்ங்க மேய்ங்க. சரிங்களா? பைப் போட்டு தண்ணி வந்து இன்னொரு வயலுக்கு போய்கிட்டு இருக்கு. பாருங்க எப்படி இருக்குது தண்ணி. அந்த வாய்க்காலாம் வெட்டி அங்கே வரைக்கும் போகுது. முத ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த இடத்துல தான் சமையல் பண்ணுவோம். அரிசி குழம்பு மட்டும் வீட்டில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். நடுறவங்களுக்கெல்லாம் இங்கே தான் சாப்பாடு போடணும். அதனால் அரிசி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே சோறு வடித்து காப்பி போடுறதெல்லாம் இங்கே தான். அழகா நிழல் இருக்குது பாருங்கள். இந்த நிழல்லே எல்லாம் சமைச்சுங்கனே எல்லோரும் சாப்பிட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு போகிறது. வேலையெல்லாம் முடிச்சு ஜாலியாக இருக்கும். இப்போல்லாம் சாப்பாடெலாம் கொண்டு வந்துடுறாங்க. பாருங்க தேக்க மரம், இதே தேக்கு கதவு நிலையெல்லாம் செய்கிறாங்கல்ல அந்த மரம் இது தேக்கு மரம். சரிங்களா? இலை எப்படி இருக்குன்னு. இது நல்லா பெருசாக வந்துச்சுன்னா தேக்கு மரம் நல்லா விலை போகும். பாருங்க மாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தென்னை மரம் நிழல். இது என்ன மரம்னு தெரில, அது நிழல். இந்த இடத்துல உட்காந்து சாப்பிடுவோம். அது எங்கள் வயல். அப்படி அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ் காற்று, சூப்பராக அடிக்குது. நாளைக்கு நடவு ஜே ஜேன்னு இருக்கும் ஆள் கச்ச கச்ச கச்சன்னு. இன்னைக்கு ஒரு ஈக்க கையை கூட காணும். இப்படி இருக்கு பார்த்தீங்களா எங்கள் வயல் சூப்பரா.
காற்றை பார்த்தீங்களா? காற்றுல இந்த நாற்று பூரா அழகாக அப்படியே ஒன்று சொன்னாப்புல போகுது. தண்ணி இன்னொரு வயலுக்கு போகிறனால இதை அடைச்சி வச்சுருக்கோம். இந்த பைப்பு கீழே போகிற பைப்பு வழியாக வேறு வயலுக்கு போய்கிட்டு இருக்கு. அதனால தண்ணி கம்மியாக தான் வரும், இல்லைன்னா நிறைய விழுகும். இதுக்குள்ள சேஜிப்பி வச்சு நல்லா பெரிய பள்ளம் தோண்டியாச்சு, உட்காந்து நல்லா சூப்பராக குளிக்கலாம். பெரிய பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கிட்டெல்லாம் சமமாக இருக்குது. இந்த இடம் மட்டும் ப தண்ணி இல்லாமல் உழுதனால பார் பாராக ஆகிப்போச்சு. இது பூரா நீ மம்மட்டி வச்சு சமப்படுத்தணும். சமப்படுத்திட்டு நட்டாதான் நல்லாயிருக்கும். எப்படி இருக்கு பாருங்க.